ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், தொடர்ச்சியாக எமது யூடியூப் சேனல் மூலமாக நுண்ணறிவு வினாக்களுக்கு இலகு வழியில விடை காண்ற நுட்பங்களை நாங்கள் தெளிவாக பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில இன்றைய தினம் வரிசை வினாக்கள் சம்பந்தமாக, அதாவது ஏற்கனவே நாங்கள் வரிசை வினாக்கள் தொடர்பாக படிச்சிருந்தோம். இன்னும் ஒரு வகையான வரிசை வினாக்கள், அதாவது ஒரு பொருளின் ஒரு வரிசையில காணப்படக்கூடிய ஒரு பொருளின் அமைவை பார்க்கிற ஒரு வரிசை வினாவை இன்றைய காணொளி மூலமாக நாங்க பார்க்க இருக்கிறோம். இது வந்து தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர்களுக்கு அஹ், பரீட்சைக்கு மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விங்கிறதுனால இந்த கேள்வியை மாணவர்கள் தெளிவாக பார்த்து விட அளிக்கிற நுட்பங்களை புரிஞ்சு கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும். அதே போல எதிர்காலங்கள்ல போட்டி பரீட்சைக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கான நுண்ணறிவு கேள்விகளும் எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக நாங்க பதிவேற்று இருக்கிறோம். சரி, நாங்க கேள்விக்கு போகலாம். ஒரு வரிசையில் சிவப்பு, மஞ்சள், நீலம் என்ற ஒழுங்கில் கொடிகள் வந்து கா- நடப்பட்டிருந்தன. முப்பத்தைந்தாவது கொடியின் நிறம் என்ன என்கிறதா நீங்க எங்களுக்கு கேள்வியாக இருக்குதானே. அதாவது சிவப்பு, மஞ்சள், நீலம் என்கிற ஆஹ் ஒழுங்குல வந்து எங்களுக்கு பிள்ளைகள் இங்க ஆஹ் கொடிகள் நடப்பட்டிருக்கிறதுக்கு முப்பத்தஞ்சாவது கொடியில நிறம் என்னங்கிறதான் எங்களுக்கு இங்க வந்து கேள்வியாக கேட்கிறாங்க. அப்ப பிள்ளைகள் இப்படியான கேள்விகள் வரும்போது நாங்க இலகுவான ஒரு நுட்ப முறையை கையாளலாம். அதுக்கு முதல்ல இந்த கேள்வியை நாங்க இல இலகுவாக புரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பாருங்க பிள்ளைகள், ஒரு வரிசையில சிவப்பு, சிவப்பு, அதே போல மஞ்சள், அதே போல நீலம், சரிதானே? இப்படி இந்த அடிப்படையில கொடிகள் வந்து காணப்படுது. இந்த அடிப்படையில கொடிகள் காணப்படுது. ரைட், உங்களுக்கு அந்த நான் கலர்ல காட்டுன்னு பார்த்துக் கொள்ளுங்க. ரைட், முதலாவது சிவப்பு கொடி இருக்குது. இரண்டாவது பார்க்கிறோம் மஞ்சள் நிறத்துல கொடி இருக்குது, மஞ்சள் நிறமான கொடி. மூன்றாவது பார்க்கிறோம் நீல நிறத்துல கொடி இருக்குது. ரைட், இந்த அடிப்படையில கொடிகள் காணப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப அடுத்தது என்ன கொடி வரும் பிள்ளைகள்? மூன்று கொடிகள் தான் ஒரு வரிசையில் இருக்குது. அப்ப அடுத்தது என்ன நிறமான கொடி வரும் என்று நாங்க பார்த்தோம்னு சொன்னா, நீலம் முடிஞ்சதுக்கு பிறகு சிவப்பு நிறமான கொடி வரும். அதுக்கு பிறகு மஞ்சள் நிறத்துல கொடி வரும். இது கொடி என்று நாங்க வச்சுக்கொள்வோம். ரைட், இந்த அடிப்படையில கொடிகள் காணப்படுது. அதுக்கு பிறகு என்ன வரப்போகுது? நீல நிற கொடி வரப்போகுது. ரைட், இந்த ஓர்டர்ல பிள்ளை தொடர்ச்சியாக கொடிகள் போய்க்கொண்டே இருக்கும். இந்த ஓர்டர்ல கொடிகள் போய்க்கொண்டே இருக்கும். இப்ப இது கொடிகள், கொடிகள் அமைப்பு. அப்ப இதை சரியா நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும் பிள்ளை. அப்ப இதுல பாருங்க, முதலாவது நிற கொடி ஆஹ் சிவப்பாகவும், இரண்டாவது மஞ்சளாகவும், மூன்றாவது நீலமாகவும், பிறகு நாலாவது என்ன வரப்போகுது? சிவப்பு மாறி அதே ஓர்டர் திருப்பி வரப்போகுது. அதே போல அஞ்சாவது மஞ்சள் நிற கொடி, ஆறாவது நீல நிற கொடி, அப்படி ஏழாவது சிவப்பு, எட்டாவது மஞ்சள், ஒன்பதாவது நீலம், அப்படி தொடர்ந்து தொடர்ந்து கொண்டே போகும் இந்த கொடிகள்ல அமைப்பு.
இப்ப இதுல கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப முப்பத்தைந்தாவது நிற கொடியில நிறத்தை கேட்கிறாங்க. அப்ப பிள்ளைகள் இதுக்கு நாங்க எழுதி கொண்டே நிக்க இயலாது. எக்ஸாம்ல இப்படி கேள்விகள் கேட்கிற நேரம் இத முதலாவது கொடி இந்த நிறம், இரண்டாவது கொடி இந்த நிறம் அப்படின்னு நாங்க எழுதி கொண்டிருந்தோம்னா எங்களுக்கு டைம் போயிடும். இதை நாங்க மிக இலகுவாக குறுகிய நேரத்துக்குள்ள எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், இப்ப எங்கள்கிட்ட கேட்டு எங்கள்கிட்ட தரப்பட்டிருக்கிற மூன்று நிற கொடிகள் எங்களுக்கு முதலாவது தேவை. எத்தனை கொடிகள் தந்திருக்காங்களோ அதை நாங்க எங்க பார்க்கணும். அதாவது சிவப்பு, மஞ்சள், நீலம். அப்ப மூன்று நிறமான கொடிகள் எங்களுக்கு இங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தந்திருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னா பிள்ளைகள் எங்களுக்கு அதை நாங்க நோட் பண்ணிக்கொள்ள வேணும். அந்த மூன்று நிறம்ங்கிறத நாங்க இங்க நோட் பண்ணிக்கொள்ள வேணும். மூன்று நிற கொடிகள் எங்களுக்கு தந்திருக்காங்க. அடுத்தது பாக்குறோம், என்ற ஒழுங்கில முப்பத்தைந்து கொடிகள் நடப்பட்டிருந்தன. மொத்தமாக எத்தனை கொடிங்கிறதும் எங்களுக்கு இங்கே தேவை. எத்தனை வகையான கொடிங்கிறதும் தேவை, எத்தனை கொடிகள் இங்க அவங்க தந்திருக்காங்கிறதும் எங்களுக்கு இங்க தேவை. ரைட். அப்ப முப்பத்தைந்து கொடிகள் நடப்பட்டிருந்தன. இப்ப கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தைந்தாவது கொடியின் நிறம் என்ன? அப்ப முப்பத்தஞ்சாவது கொடி நிறம் என்ன? அப்ப நாங்க லேசா காண போறோம். அதாவது இங்க மொத்தமாக இருக்கிற அந்த முப்பத்தஞ்சு கொடிகளை நாங்க என்ன செய்யணுமாண்டா, மொத்த கொடிகள் முப்பத்தஞ்சு. அவங்க என்ன எத்தனாவது நிற கொடியை காண சொல்றாங்களோ அதை தான் நாங்க போட வேணும். முப்பத்தஞ்சாவது தானே நான் காண வேணும். நாங்க முப்பத்தஞ்சு போட்டுட்டு, சரியா, அதாவது அவங்க எத்தனாவது நிறத்தை காண சொல்றாங்களோ அதான் நாங்க போட வேணும். எத்தனை கொடிகள் இங்க இருந்தாலும் முப்பத்தஞ்சு கொடிகள் தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க காண சொன்னது என்ன, முப்பத்தைந்தாவது கொடியை தான் காண சொன்னாங்க. அப்ப அவங்க காண சொன்ன கொடியைத்தான் நாங்க இங்க போட வேணும். போட்டுட்டு எத்தனை கொடிகள் இருக்குது, எத்தனை வகையான கொடிகள், மூன்று வகையான கொடிகள். அப்ப முப்பத்தஞ்சு மூணால பிரிக்க வேணும். பிரிச்சோம்னு சொன்னா பாருங்க, முப்பத்தஞ்சு மூணுல முதலாவது ஒன்று ஒரு தரம் இருக்குது. ஓர் மூன்று மூன்று கழிச்சா பூஜ்ஜியம். அஞ்சு நாங்க கீழே கொண்டு வந்தோம்னு சொன்னா அஞ்சுலையும் எத்தனை மூன்று இருக்குது, ஓர் மூன்று மூணு இரு மூணு ஆறா போயிடும். அப்ப ஓர் மூன்று என்ன ஒரு தரம் இருக்குது. அப்ப நான் ஒன்றை போட்டுக்கொள்வோம். ஓர் மூன்று மூன்று கழிச்சா எங்களுக்கு இரண்டு மீதி. ரைட். இப்ப இந்த இரண்டு மீதி வருது தானே பிள்ளைகள், இந்த மீதியை வச்சு கொண்டுதான் நாங்க கொடி என்ன கொடி முப்பத்தஞ்சாவதுல வரும் என்று காண வேணும். அதாவது இப்படி நீங்க பிரிக்கும் போது நல்லா அவதானிக்க வேணும் பிள்ளைகள். உங்களுக்கு எத்தனை இப்ப ஒன்று மீதி வந்தா, இப்படி நீங்க பிரிக்கிற நேரம் உங்களுக்கு ஒன்று மீதி வந்தால் முதலாவதுல இருக்கிற சிவப்பு கொடி விடையாக வரும். இப்படி நீங்க பிரிக்கும் போது ரெண்டு மீதி வந்தா, இப்ப எங்களுக்கு ரெண்டு தானே மீதி வருது, அப்ப ரெண்டாவதுல இருக்கிற கொடிதான் விடையாக வரும். அப்ப மஞ்சள் நிற கொடியாக இருக்கும். அதே நேரம் இப்படி பிரிக்கும் போது மூன்று மீதி வராது. என்ன எப்படி மூணால பிரிக்கும் போது மூன்று மீதி வராது, பூஜ்ஜியம் தான் மீதி வர வாய்ப்பு இருக்குது. அப்ப பூஜ்ஜியம் மீதி வந்தால், மீதி வரலன்னு சொன்னா அதாவது இறுதியாக இருக்கிற நீலம் தான் எங்களுக்கு விடையாக கிடைக்கும். அதாவது பூஜ்ஜியம் மீதி வந்தா பிரிக்கிற நேரம் மீதி வரலண்டா.
இதுதான் இதுல இருக்கிற விஷயம். இதுல இன்னும் ஒரு நாங்க கேள்வியை பார்க்கலாம். பிள்ளைகளுக்கு தெளிவா விளங்கணுங்கிறதுக்காக இன்னும் ஒரு கேள்வியை நாங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்ப ஒரு வரிசையில அதே மாதிரி தராங்க, சிவப்பு மஞ்சள் நீலம் என்ற ஒழுங்குல முப்பத்தஞ்சு கொடிகள் தேவையில்ல, ஒரு பதினாறாவது கொடியை காண சொல்றாங்க அப்படின்னு சொன்னா பதினாறாவது கொடியில நிறம் எப்படி காண்ற? அவங்க காண சொன்னது பதினாறாவது கொடி தானே. அப்ப பதினாறை நாங்க போடணும். பதினாறை போட்டுட்டு மூன்று வகையான கொடிகள் இருக்குதுங்க. அந்த மூன்றால நாங்க பிரிக்க போகணும். பிரிச்சோம்னு சொன்னா பதினாறுல எத்தனை மூன்று இருக்குது? அஞ்சு தடவை இருக்குது. ஐ மூன்று பதினஞ்சு. கழிச்சு விட்டோம்டா ஒன்று மீதி வரும் எங்களுக்கு. ஒன்று மீதி வாரத்தால சார் உங்களுக்கு என்ன சொன்னேன், ஒன்று மீதி வந்தா முதலாவது இருக்கக்கூடிய சிவப்பு தான் விடையாக வரும். அப்ப பதினாறாவது கொடி சிவப்பாக இருக்கும். இப்ப இதே நேரம் நீங்க அவங்களுக்கு ஒரு பதினஞ்சாவது கொடி கேட்கிறாங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அதை பிரிப்பீங்க, மூன்றால பிரிப்பீங்க. பிரிச்சா பதினஞ்சுலயும் அஞ்சு தடவை இருக்குது, ஐ மூன்று பதினஞ்சு. கழிச்சா உங்களுக்கு இங்க பூஜ்ஜியம் தான் புள்ளியில் மீதியா வரும். அப்ப நான் சொன்னேன் மீதி வரல அப்படின்ட்டா, அதாவது பூஜ்ஜியம் மீதி வந்தா கடைசியாக இருக்கிற கொடிதான் விடையாக வரும். அப்ப பதினஞ்சாவது கொடி நீளமாக இருக்கும். இப்ப இப்படித்தான் பிள்ளைகள் நாங்க இந்த கேள்விகள் விரைவாக இலகுவாக செய்யறது. அப்ப இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு இந்த கேள்விகள் தெளிவாக விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொலி மூலமாக நாங்க சந்திக்கலாம். பாய் பிள்ளை.